அன்பு சகோதரர்களே, ஜிப்ரீல் சொல்கிறார், ரசூலுல்லாஹுவை நேரடியாக பார்த்து, மூன்றாவது நபரை பார்த்து சொல்வதை போன்றல்ல இந்த உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக முன்னோக்கி பேசுகிறார். யா முஹம்மத், யா முஹம்மத், முஹம்மதே. தன்னுடைய தோழரை எப்படி ஒருவர் அழைப்பாரோ அப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அப்படித்தான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹுவை அழைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே எங்கும் தன்னுடைய நபியின் பெயரை குறிப்பிடவில்லை. யா அய்யுஹன் நபி, யா அய்யுஹர் ரசூல் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கின்றான். அதுபோன்று மூமின்களாகிய நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் எப்படி நபியை அழைக்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கும் போது, நீங்கள் லா தஜஅலு துஆ அர்-ரசூலி கதுஆஇ பஅதிக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை அழைப்பது போன்று நபியை நீங்கள் அழைக்காதீர்கள். அதாவது பெயர் கூறி யா முஹம்மது என்று, யா அஹ்மத் என்று நீங்கள் பெயர் கூறி அழைக்காதீர்கள் என்று நமக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். ஆனால் அதே நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ரசூலுல்லாஹிற்கும் இடையிலே இருந்த அந்த தோழமை, அந்த நட்பு என்பது நெருக்கமான ஒரு நட்பு. ஆகவேதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஹதீசுகளிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பெயர் கூறி அழைத்திருப்பதை பார்க்கிறோம். இந்த அழைப்பு அவர்களுக்கு மத்தியில் இருந்த அந்த நெருக்கத்தையும் அந்த உரிமையையும் நமக்கு இங்கே படிப்பினையாக பாடமாக காட்டுகிறது.